Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா சண்டை போகிறத பார்த்ததும் தாத்தா வந்து ஈஸ்வரி கிட்ட வந்து இந்த ராதிகா எதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்காளோ தெரியல, உன்னை அசிங்கப்படுத்தி இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு மறுபடியும் வந்திருக்கான்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டதும் இருங்க நான் போறேன்றாங்க. வேண்டாம் ஈஸ்வரி, இப்போதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுன்னு நினைச்சா அதுக்குள்ளே இவ வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்றாங்க. அவளுக்கு இருக்குங்க இன்னைக்கு பாருங்க அவளை என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கோவமா வந்ததும் அத்தை நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணுன்றாங்க. யாருக்கு யாரடி அத்தை, என் பையனே இல்லை அவன் செத்துட்டான்னு சொல்லிட்டு நான் தலைமுழுகிட்டேன். என் பையன் இல்லாத போது எப்படி நீ எனக்கு அத்தை ஆகணும்? எனக்கு ஒரே ஒரு மகனா, அது என்னுடைய மக பாக்கியா மட்டும்தான், வேற யாரும் எனக்கு உறவுன்னு கிடையாது. என் பேரன் பேத்தி என் பசங்க இப்படி மட்டும்தான் நான் இருக்க போறேன். மற்றவங்களை பற்றி என்ன ஆனாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. இல்லாத ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கட்டும் பரவாயில்ல, யார் எப்படிப்பட்டவங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், இதுவும் நல்லதுக்கு தான். ஏன்னா என் பையன் பையன் சொல்லிட்டு எல்லா விஷயத்துலையும் என் பையனுக்காக நான் சப்போர்ட் பண்ணி பட்டதெல்லாம் போதும், இதுக்கு மேலே எதை பற்றி நான் நினைக்கிறதா இல்லை, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி போங்க. ஒவ்வொரு முறையும் உங்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு கோபமா வருதுன்னு சொல்லிட்டு ராதிகாவை கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. உடனே அங்கே கோபி வந்ததும் ராதிகா பாருங்க இவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன் கோபி, அதுக்காக உங்க அம்மா எப்படி எல்லாம் பேசுறாங்க பாருங்கன்றாங்க. உடனே ஈஸ்வரி யார் அம்மா, எனக்கு ஒரே ஒரு மகனா அது பாக்கியா மட்டும்தான், இவளுக்கு மட்டும்தான் நான் அம்மா மாமியார் எல்லாமே, இவன் யாருன்னு கூட எனக்கு தெரியாது, வா பாக்கியா கண்டவங்க கிட்ட எல்லாம் நமக்கு என்ன பேச்சுன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. இதை கேட்டு கோபி வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.